எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோவில் என்னோடய ஆஃப் டே ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட் ஒரு 10:30 மணிக்கு வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்து போய் 2 டேஸ் ஸ்டே பண்ணிட்டு வந்துட்டோம். வந்ததும் பார்த்திங்கன்னா தூங்கியாச்சு. எதுக்கு வந்து பசிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தார். அதனால் வந்து ஆளுக்கு ஒவ்வொன்று சாப்பிட்டு தூங்கிட்டோம். காலையில் எப்பயும் போல் வந்து ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் வந்து லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஏன்னா வந்து செம்ம டயர்டாக இருந்ததுனால காலையிலேயே வந்து மீதமான 2 புரோட்டா இருந்துச்சு. அதையே வந்து மொட்டு போட்டு மொட்டு சப்பாத்தி ஆட்டை வந்து பண்ணி அதையே சாப்பிட்டாச்சு. பையனுக்கு வந்து தோசை சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சி அவனுக்கு வந்து ஊட்டி விட்டு அவனை தூங்க வச்சுட்டு தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். அவனை தூங்க வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு 11:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணேன். வீடு வந்து கொஞ்சம் நீட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஏன்னா வந்து மழைலாம் வந்து உள்ளே தண்ணி வந்துருச்சு. அதனால் வந்து கூட்டி மாப்பு போட்டு விட்டேன் அந்த இடத்துக்கு மட்டும். அப்புறம் பெட்டு வந்து நம்ம எவ்வளோ தான் நீட்டாக வச்சாலும் அது கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் கசங்கிடுது. அதனாலேயே வந்து அதை கொஞ்சம் நீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டை வந்து ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன். இந்த மழை வந்ததுனால வந்து அங்கங்கே வந்து குப்பை வந்து நிறையா சேர்ந்துருச்சு. அதனாலேயே வந்து வீட்டை ஃபஸ்ட்டு 2 தடவை வந்து கூட்டி விட்டு அதுக்கப்புறம் மாப்பு போட்டேன். ஒயிட் கலர் டைல்ஸுங்கிறனால அங்கங்கே வந்து முடியெல்லாம் இருக்குது. அதனால் வந்து அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கே வந்து எனக்கு ஒரு 1/2 அன் ஹவர் பக்கம் ஆயிடுச்சு. மதியம் வந்து சிம்பிளாக தான் வந்து செஞ்சுருந்தேன். 2 வேளைக்கு சேர்த்து தான் செஞ்சுருந்தேன். ghee rice தான் பண்ணியிருந்தேன். வீட்டில் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் நிறையா இருந்துச்சு. அதனால் வந்து ghee rice தான் பண்ணியிருந்தேன். கூடவே வந்து பச்சை பட்டாணி போட்டிருந்தேன். பையனுக்கு வந்து இந்த சாப்பாடு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே வந்து மெயினாக அவனுக்காகவே பண்ணேன். 2 வேளைக்கு அப்படிங்கிறனால 3 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இதெல்லாத்தையுமே வந்து பறித்து வச்சுக்கிட்டேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நிறைய மண்ணாக இருந்துச்சு. அதையும் வந்து சுத்தம் பண்ணி தண்ணியில் அலாசி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ghee rice எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஒரு குக்கர்லேயே நம்ம பண்ணிடலாம். ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான். நான் வந்து அதில் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். ப்ளஸ் வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டும் வந்து எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஒரு பட்டை, 2 ஏலக்காய், சோம்பு கொஞ்சம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நான் ஃபர்ஸ்ட்டே வந்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இதில் வந்து நம்ம எந்த பொடியுமே சேர்க்கறதில்ல, பச்சை மிளகா காரம் தான். அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் வந்து போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பதத்தளவு வந்ததுக்கப்புறம் அது கூடவே வந்து ஒரு கொத்து புதினா, கொஞ்சம் அதை விட அதிகமாக வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து சுருளை வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து நம்ம போட்டுக்கலாம். சின்ன சைஸ் தக்காளி போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வணங்கக்கூடாது. ஒரு 50% வணங்கினதுக்கப்புறம் வந்து நாம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கிற பச்சை பட்டாணி இது கூட சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 5 டம்ளர் வந்து நான் அரிசி ஊற போட்டேன். அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி விட்டுக்கிறேன்.
தாளிக்கிற வரைக்கும் வந்து கேஸில் வச்சு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து விசில் வர்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு இண்டக்ஷனுக்கு மாற்றிட்டேன். போன மந்த் வந்து ஃபுல்லாக வந்து கேஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா 1.5 மந்த் மட்டும்தான் வந்துச்சு. அதனாலேயே வந்து இந்த தடவை இண்டக்ஷன் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். இண்டக்ஷன் யூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 2 மாதம் 2.5 மாதம் அந்த மாதிரி வரும். அதனாலேயே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து முலாம்பழம் வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்தேன். நல்லா பழுத்த பழம் 2.5 கிலோ 100 ரூவான்னு சொல்லிட்டு தம்பி வாங்கிட்டு வந்திருந்தான். அதனால் வந்து அம்மா 2 பழம் வச்சுட்டு எனக்கு 2 பழம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அதனால் வந்து டெய்லி வந்து ஜூஸ் போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த முலாம்பழ ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். நல்லா பழுத்திருந்ததுனால வந்து சூப்பராக இருந்துச்சு தனியாக சாப்பிட்றதுக்கு. ஆனால் வந்து இனிப்பு வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து ஜூஸ் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்ததும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரெஷர் வந்து அடங்குறதுக்குள்ளே கொஞ்சம் பாத்திரம் தான் இருந்துச்சு. அந்த பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுப்பட்டு தான் நினச்சேன். ஆனால் வந்து அதுக்குள்ளே எந்திரிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வேறு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் வந்து உட்காந்துருப்பேன். எங்கள் ஹஸ்பண்டும் வந்துட்டார் சாப்பிட்றதுக்கு. அப்போ தான் வந்து ப்ரெஷர் வந்து திறந்து பார்த்தேன், நல்லா வெந்திருந்துச்சு. தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன். அதனால் வந்து லைட்டாக கொல கொலன்னு இருந்துச்சு. ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. பையன் வந்து எந்திரிக்கவே இல்லை. அதனால் வந்து அப்பாடா எந்திரிக்கிறதுக்குள்ளே சாப்பிட்ருவோம் 2 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே உட்காந்து சாப்பிட்ருந்தோம். கூடவே வந்து தேங்காய் சட்னி காலையில் வந்து அரைச்சது இருந்துச்சு. அந்த தேங்காய் சட்னியும் வச்சு தான் சாப்பிட்டோம் 2 பேருமே. அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவரும் வந்து கிளம்பிட்டார். நைட்டுக்கும் வந்து இதே சாப்பாடு தான். கூட வந்து கொத்தமல்லி சட்னி பண்ணியிருந்தேன் சாப்பிட்றதுக்கு. மற்றபடி எதுவுமே வந்து ஸ்பெஷலாக பண்ணல நைட்டுக்கு. கொத்தமல்லி சட்னிக்கு கொஞ்சம் புளிப்பு அதிகமாக போட்டு பண்ணியதுனால காரசாரமாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து பணியாரம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரம் 2 அடிசல் சுட்டு சாப்பிட்டோம். இந்த தடவை வந்து பணியாரம் வந்து நல்லா கிறிஸ்பியாக சொல்ல ஓரளவுக்கு வந்து மெது மெதுன்னு தான் சுட்டேன். பையனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கனால அவனுக்கு வந்து பணியாரம் தான் கொடுத்துருந்தேன். அவ்வளோதாங்க, இந்த விளாக் இதோட முடியுது. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன்.
வேண்டாம்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.